எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், மாற்று தர்மத்தினர் ராஜயோகம் கற்றுக்கொள்ள முடியுமா? பாருங்களேன், இந்த கேள்வியே கொஞ்சம் அபத்தமானது. ஏன்னா இது வந்து வேற வேற தர்மத்துக்கு சேர்ந்த நாலேஜுக்கெல்லாம் மீறினது ராஜயோகம். ராஜயோகம் என்ன சொல்லுதுன்னா, நம்மலாம் ஒரு உயிர், ஆத்மா, சோல், பூர்வத்தின் மத்தியிலிருந்து அவங்கவுங்களுக்கு கிடைச்ச உடலை இயக்கிட்டு இருக்கோம். உயிர்ன்ற பார்வையில் பார்த்தோம்னா இன்னைக்கு எட்நூறு கோடி பேர் பூமியில் இருக்கோம்னா நம்மெல்லாம் சகோதர சகோதரர்கள். ஆண் பெண்ணுன்னு பார்த்தா சகோதர சகோதரி. ஆத்மாவுக்கு ஒரு தந்தை இருக்கிறார், அவர் பேர் பரமாத்மா, அவருடைய இயற்பெயர் சிவன், உலகம் அவர் அல்லா ஜஹோவா காடுன்னு சொல்லுது. அப்போ இந்த ஆத்மா பார்வையில் பார்க்கும்போது நீங்கள் இந்த தர்மம் அந்த தர்மம்னு வராது. அப்போ எந்த ஆத்மாவும் இந்த நாலேஜை எடுத்துக்கலாம், இவ்வளோதான். இந்த தர்மங்களெல்லாம் மனிதர்கள் உருவாக்குனது தான். ஓகே, ஒரு ப்ரொஃபெட்னு ஒருத்தர் வருவார், அவர் அவருடைய சிந்தனையை வைப்பார், அதை ஏற்றுக்கிறவங்க அந்த தர்மத்தை சேர்ந்தவங்களாம் ஆயிடுவாங்க. அப்படி இன்னைக்கு பூமியில முக்கியமாக பேசப்படக்கூடிய தர்மங்கள் நாலு. ஒன்று வந்து ஹிந்துயிசம், அதாவது சனாதன தர்மம், பிற்காலத்தில் ஹிந்துயிசம்னு சொல்லப்படுது. ஆக்சுவலாக ஹிந்து ஹிந்துயிசம்ன்றது ஒரு தர்மம் கிடையாது, அது ஒரு வே ஆஃப் லைஃப், இப்படி தான் வாழணுன்ற ஒரு கோட்பாடு, அவ்வளோதான். தர்மம்னு சொல்றது வந்து கிறிஸ்டியானிட்டி, ஏன்னா அதுக்கு ஒரு ப்ரொஃபெட் இருக்குது, ஒரு படிக்கிறதுக்கு ஒரு பைபிளில் ஒரு புக் இருக்குது, போய் கும்பிட்றதுக்கு சர்ச்சுன்னு இருக்குது. அதே மாதிரி இஸ்லாம், அது தோற்றுவிச்ச ஒரு ப்ரொஃபெட் இருக்கிறாரு, அவங்க படிக்கிறதுக்கு புக் இருக்குது, குரான்னு ஒரு புக் இருக்குது, அவங்க போய் தொழுகை பண்ணுறதுக்கு மசூதின்னு ஒரு இடம் இருக்குது. அதே மாதிரி புத்திசம் இருக்குது. இதுதான் முக்கியமான நாலு தர்மங்கள். அது இல்லாமல் சின்ன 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 தர்மங்கள் நிறைய இருக்க தான் செய்யுது. இதெல்லாம் மனிதர்கள் உருவாக்குனது. ஓகேவா? ஸோ நம்ம ஆத்மான்னு பார்க்கும்போது உங்களுக்கு எனக்கும் எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. ஓகே, அப்போது ஏன் இந்த கேள்வி வருது? ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க மோஸ்ட்லி பார்த்தா ஹிந்துக்களாக இருக்கிறாங்க, கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க, முஸ்லீம்ஸ் இருக்காங்க, புத்திஸ்ட் இருக்காங்க, ஆனால் எல்லாம் விரல விட்டு என்றவங்களா இருக்காங்க. அதனால வேற்று தர்மத்துக்காரங்க வரமாட்டாங்க. இங்கே வந்து நீங்கள் இறைவன் வந்து சிவன்னு சொல்கிறீங்க, அதனால இது வந்து ஹிந்துயிசம் சேர்ந்தது அப்படியெல்லாம் மக்கள் பார்க்குற பார்வையில் வெளியிலேருந்து வர்றவங்க வர்றது கம்மியாக இருக்கும். ஆக்சுவலாக சிவன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா ஒளிப்புள்ளின்னு அர்த்தம். ஆத்மான்றது ஒளிப்புள்ளி, ஆத்மாவின் தந்தையும் ஒளிப்புள்ளி, அவ்வளோதான். நம்ம தான் இறைவனுக்கு வந்து ரூபெல்லாம் கொடுத்துட்டோம், இப்படி இருப்பார் அப்படி இருப்பாரு. ஆனால் இறைவனுக்கு வந்து ரூபெல்லாம் கிடையாது, அவர் ஒளிப்புள்ளியாக இருக்கார். அவர் இருக்கிற இடம் வந்து சாந்தி தாமத்தில். ஓகே, சாந்தி தாமன்றது ஆத்மாக்களின் வீடு. அவர் அங்கே தான் இருக்கார், நம்மளும் அங்கே தான் இருந்தோம். நடிக்கிறதுக்காக பூமிக்கு வந்தோம், வந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கோம்.
அடுத்த பிறவி, அடுத்த பிறவி, அடுத்த பிறவி எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த ஜட்ஜ்மெண்ட் டே, அதாவது கலியுகத்தோட கடைசியில் ஜட்ஜ்மெண்ட் டேன்னு ஒன்று நடக்கும். அன்னைக்கு எல்லாரும் அவங்கவுங்க வச்சிருக்க இந்த சரீரத்தை விட்டுருவோம். ஆத்மாவா இறைவன் கூட கொசு கூட்டம் மாதிரி வீட்டுக்கு போயிடும். அது வந்து ஜட்ஜ்மெண்ட் டேன்னு சொல்கிறோம். அன்னைக்கு தான் நம்ம திரும்ப வீட்டுக்கு போக முடியும். அது வரைக்கும் இங்கே தான் நடிச்சிட்டு இருக்க முடியும். நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த வாழ்க்கைன்றது வந்து ஒரு நாடகம். இது ஒரு ஐயாயிரம் வருஷ நாடகம். இது வந்து ரெண்டு ஈக்குவல் பார்ட்டாக பிரிக்கப்பட்டிருக்கு. சுகம் பாதி, துக்கம் பாதின்னு பிரிக்கப்பட்டிருக்கு. சத்தியுகம் திரேதாயுகம் இந்த பூமியில சொர்க்கம், துவாபர கலியுகம் இந்த பூமியில நரகம், இப்படி பிரிக்கப்பட்டிருக்கு. நாலு யுகங்களை கொண்டது சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர கலியுகம்னு இருக்கு. இதுல ஒன்பது லட்சம் பேர் அதிகமா எண்பத்தி நாலு பிரிவுகள் எடுப்பாங்க. நிறைய கோடிக்கணக்கான ஆளுங்க ஒரே ஒரு பிரிவு எடுக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த நாடகம் ஏற்கனவே உருவாக்கப்பட்டது. அப்போ கேள்வி என்னன்னா, எல்லா தர்மத்துக்காரங்களும் ராஜயோகம் கத்துப்பாங்க வருவாங்களா? ரொம்ப ஆழமா புரிஞ்சுக்கும் போது நம்ம சில டீட்டெயில்குள்ள போகும்போது ஒரு உண்மை தெரியுது. அது என்னன்னா, யார் ஒருவர் அறுபத்தி மூணு ஜென்மமா பக்தி செய்திருக்கிறார்களோ அவங்க தான் ராஜயோகம் கத்துக்க முடியும். நீங்க அறுபத்தி மூணு ஜென்மம் பக்தி பண்ணியிருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ராஜயோகம் என்ன சொல்றதுன்னா, துவாபரகத்துல நம்ம இருபத்தொன்னு பிரிவு எடுக்கிறோம், கலியில நாற்பத்தி ரெண்டு பிரிவு எடுக்கிறோம். இப்படி கூட்டினீங்கன்னா அறுபத்தி மூணு பிரிவு வரும். அப்ப இந்த அறுபத்தி மூணு பிரிவு வந்து போகணும்னா நீங்க அங்கிருந்து வரணும். ஓகேவா? இஸ்லாம் எப்ப தோற்றுவிக்கப்படுதுன்னா துவாபரகத்துக்கு அப்புறம் தான். அதாவது துவாபரகம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அடுத்த நாளே இஸ்லாம் வந்துச்சுன்னு இல்லை, சில வருடங்களுக்கு அப்புறம் தான் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ இந்த மனிதர்கள் உருவாக்கின தர்மத்துல ஃபர்ஸ்ட் வருது இஸ்லாம் தான் அப்படின்னு ராஜயோகம் சொல்லுது. அப்படி அது வந்ததுன்னா கூட அவங்களே அறுபத்தி மூணு ஜென்ம பக்தி பிரிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதுக்கப்புறம் வர்றது புத்திசம். அதாவது துவாபரகம் ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம். ஓகேவா? அப்போ அவங்களுக்கும் அறுபத்தி மூணு ஜென்ம பக்தி இருக்காது, பிறவி இருக்காது. கிறிஸ்டியானிட்டி பார்த்தீங்கன்னா அங்கிருந்து ஒரு ஐநூறு வருஷம், அதாவது மேல இருந்து பார்க்கும்போது மூவாயிரம் வருஷம். அதனால தான் கிறிஸ்டியானிட்டிக்கு ரெண்டாயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் நம்ம சொல்றோம். அவங்களுக்கு வந்து இறைவன் என்ன சொல்றாரு, முப்பதுல இருந்து நாற்பது பிரிவு இருக்காதா அப்படின்றார். ஸோ இவங்களோட நம்பிக்கை பிறவிகளோட கணக்கு வந்து அறுபத்தி மூணே வராது. அப்போ இந்த கேள்வி வருது, இன்னைக்கு ராஜயோகம் பிராக்டிஸ் பண்றவங்க கிறிஸ்தவர்கள் இருக்காங்களே, இஸ்லாமியர்கள் இருக்காங்களே, புத்திஸ்ட் இருக்காங்களே, இது என்னன்னா இவங்க அறுபத்தி மூணு ஜென்மமா பிறவி எடுத்து இந்த ஒரு பிறவி அந்த தர்மத்துல எடுத்திருக்கிறார்கள். இந்த பிறவியில் அவங்க கிறிஸ்தவர்களா இருக்காங்க, இந்த பிறவியில் அவங்க இஸ்லாமியர்களா இருக்காங்க, இந்த பிறவியில் புத்திஸ்டா இருக்காங்கன்னு அர்த்தம். வேறு சீக்கியர்கள் இருக்காங்க, இல்ல எந்த தர்மத்துல போய் பாரு. ஆனா இவங்க அறுபத்தி மூணு ஜென்மமா பக்தி எடு செய்தது இந்த பிறவியில் அந்தந்த தர்மத்துல இருக்காங்க. அவங்களுக்கு டச் ஆகும், ஆட்டோமேட்டிக்கா இந்த சிஸ்டம்குள்ள வந்துருவாங்க. இதுதான் புரிதல். ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க, உலகத்துல இப்ப நூறு பேர் கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிள், ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்க்காக சொல்றோம். ஐம்பது கிறிஸ்டியன்ஸ் இங்க வந்துருவாங்களான்னா கிடையாது.
இஸ்லாமியர்கள் நூறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க உலகத்திலேயே, அதில் ஐம்பது பேர் இந்த பக்கம் வந்துருவாங்களான்னா அதுவும் கிடையாது. விரல் விட்டு அளவுக்கு வர்றதுக்கு காரணம் அறுபத்தி மூணு ஜென்மமா பக்தி செய்தவர்கள் அவங்களோட கடைசி பிறவி வந்து வேறு வேறு தர்மத்துல இருந்தாங்களா அவங்களுக்கு டச் ஆகி வருவாங்க. இன்னைக்கு உலகம் ஃபுல்லா மதமாற்றம் நடக்குதுன்னு நீங்க பாக்குறீங்க. இந்துக்கள் நிறைய பேர் கிறிஸ்டினா போறாங்க, இஸ்லாமியர்களா போறாங்க, வேற வேற தர்மத்துல இருந்து இப்படி அங்க அங்கிருந்து இங்க அப்படி போயிட்டு, இதெல்லாம் என்னன்னா வேற வேற தர்மத்துல நடிக்க வேண்டிய பாட்டு இருந்தது, அங்க போய் நடிக்கிறாங்க, திரும்ப இந்த பாட்டுக்கு வர வேண்டியிருக்கு, இந்த பாட்டுக்கு வந்துடுறாங்க. இதுதான் அதோடைய விளக்கம். அதனால தான் நம்ம என்ன பண்றோம்னா, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய இஷ்யூவா நம்ம பேசுறது கிடையாது. மத மாற்றத்தெல்லாம் பெருசாக ரொம்ப பேசுறது இல்லை, ராஜயோகிகள் பேசுறது இல்லை, டிராமா அப்படின்னு விட்டுட்டு போயிடுறோம். புரியுதுங்களா? ஸோ வேற்று தர்மத்துக்காரங்க வரக்கூடாதான்னா அப்படிலாம் கிடையாது. இது ஆத்மாக்கான கிளாஸ். நம்ம வந்து இப்படி பார்க்கறது இல்லை. அப்போ நம்ம கிளாஸ் எடுக்கும்போது நீங்கள் வந்து ஹிந்துவா கிறிஸ்டினா முஸ்லீமா பார்த்து நம்ம கிளாஸ் எடுக்கிறது கிடையாது. நம்ம எப்படி கிளாஸ் எடுக்கணும், நீங்கள் ஆத்மா அப்படின்னு புரிஞ்சு தான் கிளாஸ் எடுக்கணும். ஏன்னா இந்த கடைசி பிறவி இப்போ பாருங்களேன், யாராவது ஒருத்தர் செவன் டேஸ் கோர்ஸ் எடுக்க வராருன்னு வச்சுக்கோங்களேன், இது இலவசம்னு போட்டிருக்கோம். எங்கே பார்த்தாலும் ராஜயோகம் இலவசம்னு போர்டு போடுறோம். பார்த்தவங்களாம் வந்துடுறாங்களான்னு அப்படி கிடையாது. பார்த்தவங்களாம் இந்த ஏழு நாள் கோர்ஸ் முடிக்கிறாங்களா அப்படியும் கிடையாது. அப்படி ஒருத்தர் வந்து ஏழு நாள் கோர்ஸ் முடிக்கிறாருனாவே அவர் வந்து ராஜயோகி தான். ஏன்னா பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, நீங்க ஏழு நாள் கோர்ஸ் முடிச்சாவே திரேதாயத்தோட கடைசி பிரிவு தரேன், அதாவது சொர்க்கத்தோட என்ட்ரியே கொடுக்குறாரு. அப்போ இந்த ஆத்மாக்களுக்கு மட்டும்தான் டச் ஆகும், இந்த நாலேஜ் எடுத்துக்கணும் வரணும் அப்படின்னு. புரியுதுங்களா? ஸோ நம்மளுடைய வேலை என்னன்னா எல்லாருக்கும் இந்த நியூஸ் சொல்லிட்டே போக வேண்டியது. அவங்களுக்கு அது டச் ஆகும், அதனால ராஜயோகம் வந்து கத்துப்பாங்க, அவங்க எந்த தர்மத்துல இருந்தாலும் சரி. அப்போ அதோட புரிதல் என்னன்னா, நம்ம வந்து நம்மளா முடிவு பண்ணக்கூடாது. இவர் வந்து ராஜயோகி இருக்க மாட்டார் அதனால சொல்ல வேணாம், இவர் ராஜயோகி இருப்பார் அதனால இவர் சொல்லுவோம், அப்படி இல்லை. இந்த நாலேஜ் நம்ம எல்லாருக்கும் சொல்லிட்டே போவோம். யார் ஒருத்தர் ஈர்க்கப்பட்டுருவார். பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, யார் இந்த செவன் டேஸ் கோர்ஸ் எடுக்கிறோம் இல்லையா, அந்த எந்த ஒரு கேள்வியும் கேட்கவே மாட்டாங்க. அப்படியே என்ன வேணா நீங்க சொல்லுங்க நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு கேட்டுப்பாங்க. அப்படி எடுத்துக்கிறவங்க தான் போன பிரிவிலையும் மீன் போன கல்பத்திலையும் அவங்க ராஜயோகியா இருந்திருப்பாங்க, இருக்காங்க அப்படின்னு பாப்பா சொல்றாரு. அப்புறம் நான் செவன் டேஸ் கோர்ஸ் போனேன், அண்ணா நகரில் தான் எடுத்தாங்க, ஏழு நாள் எடுத்தாங்க. அவங்க சொன்ன எதுலையுமே எனக்கு உடன்பாடு கிடையாது. ஆனால் நான் அவங்க கூட சண்டையெல்லாம் போடல, சும்மா கேட்டுக்கிட்டேன், என்ன கதை அடிக்கிறாங்க சொல்கிற வரைக்கும் சொல்லிட்டு போட்டோன்னு விட்டுட்டேன். நான் நான் முடிவு பண்ணிட்டு வந்தது ஒரு ரெண்டு மாதம் இதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும், பிடிக்குதோ பிடிக்கலோ பாட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு சீனியர் பிரதர்கிட்ட நான் பேசி இந்த கேள்வியெல்லாம் கேட்டேன். நிறைய லெஃப்ட் ரைட் சென்டர் கேள்வி கேட்டோன்னே எல்லாத்துக்கும் அவர்கிட்ட பதில் இருந்தது. இந்த ஏழு நாள் கோர்ஸில் எனக்கு தெளிவெல்லாம் கிடைக்கல. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு மாசத்துல நான் கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு எழுதுவேன். அப்புறம் இந்த ராஜயோகம் Meditation பண்ணும்போது அந்த கனெக்ஷன் கிடைச்சது பாருங்க, ஓகே கரெக்டான இடத்துக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்ற ஒரு தெளிவு எனக்கு அப்பதான் வந்தது. சரியா? அப்போ வேற்று தர்மத்தவர்கள் ராஜயோகம் கத்துக்கலாமானா இந்த தர்மம் சம்பந்தப்பட்ட விஷயமே கிடையாது. இது எல்லா ஆத்மாக்களுக்கும் போதும் இந்த நாலேஜ், மாற்று கருத்தே கிடையாது. இந்த தர்மம் தான் பாக்கி எல்லா தர்மத்துக்கும் ஆதாரமே.
இன்னைக்கு சொல்கிறோம், நீங்கள் கிறிஸ்டியானிட்டி சொல்லுங்கள், இஸ்லாம் சொல்லுங்கள், புத்திசம் சொல்லுங்கள், இது எல்லாமே இந்த இதோட குழந்தைகள் தான். அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, ஆனால் அது இப்படி தான். ஓகே, எல்லா தர்மமும் போதிக்கிறது என்ன? அன்பு தான். நம்ம இறைவன் சொல்கிறோம், அன்பே சிவம்னு சொல்கிறோம். கரெக்டாக? அவர் அன்பின் கடல்னு சொல்கிறோம். நம்மள அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்களும் மாஸ்டர் அன்பின் கடல் ஆகுங்கன்னு சொல்றாரு. புரியுதுங்களா? ஸோ வேற்று தர்மத்திற்கு வரமாட்டாங்கன்னா வருவாங்க. அவங்க வந்து அறுபத்தி மூணு ஜென்மமாக பக்தி பண்ணி இன்னைக்கு அந்தந்த தர்மத்தில் இருப்பாங்க. எனக்கு ஒரு அனுபவம் இருக்கு. நான் வந்து முகப்பேர் பாடியில் கிளாஸ் எடுக்கும்போது இங்கே தான் ட்ரிபிள் எம்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதுதான் ஏஷியாலே பெரிய ஹார்ட் ஹாஸ்பிட்டல். அதில் வந்து சேவை செய்யறதுக்காக ஒரு அம்மா பிலிப்பைன்ஸ்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்க எப்படியோ கேள்விப்பட்டு நம்ம Meditation சென்டருக்கு வந்திருந்தாங்க ராஜயோகம் கற்றுக்கிறதுக்காக. ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது அவங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறதுக்கு. ஏன்னா அவங்க பேசுகிற இங்கிலீஷ் வந்து நமக்கு புரிய மாட்டேங்குது. அதாவது அவங்க ஆக்சென்ட் புரிய மாட்டேங்குது. நான் பேசுகிற இங்கிலீஷ் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நான் ரொம்ப ஸ்லோவாக அந்த வேர்டை வந்து ஒரு சென்டென்ஸை வந்து ஃபாஸ்ட்டாக பேசுவேன், ரொம்ப ஸ்லோவாக பேசுவேன், அவங்களுக்கு புரிஞ்சுது. அப்படியே தான் ஏழு நாள் கிளாஸும் எடுத்தேன். அதில் பியூட்டி என்னென்னா, ராமாயணம் மகாபாரதம் இதெல்லாம் சொன்னாங்க. இதெல்லாம் ராமாயணம்னா என்ன, மகாபாரதம்னா என்ன, ராமர்னா யாரு, கிருஷ்ணர்னா யாருன்னெலாம் கேட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஹிந்துவிசம் பற்றி தெரியவே தெரியாது. ஸோ ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது அவங்களுக்கு கிளாஸ் எடுக்கும். அப்போ அவங்க ஒரு கேள்வி என்ன பார்த்து கேட்டாங்க, நீங்கள் சொல்கிறீங்க இது மாதிரி தான் எல்லா கல்பமும் நடக்குது, ஐயாயிரம் வருஷத்துக்கு நடக்குதுன்னு சொல்கிறீங்க, நான்லாம் கற்றுக்கிட்டு என்ன பண்ண போகிறேன்? நான் இது வந்து ஒரு என்ன சொன்னேன், இங்கே வந்தேன், வேலைக்காக வந்தேன், திடீர்னு இங்கே வந்தேன், நீங்கள் சொன்னீங்க, நான் கேட்டேன், இதனால எனக்கு என்ன? நீங்கள் சொல்கிற மாதிரி நான் ஃபாலோ பண்ணுற ஐடியாலாம் எனக்கு இல்லை, நான் கொஞ்சம் தான் இருப்பேன்னு நினைக்கிறேன், ஏன்னால் வந்துட்டேன், அதனால் கற்றுட்டு போவேன், அவ்வளோதான். நான் சொன்னேன், நீங்கள் ராஜயோகி தான், அறுபத்தி மூணு ஜென்மம் பக்தி பண்ணியிருக்கீங்க, இல்லாட்டி வரவே முடியாது. ஓகேவா? எப்போ அவங்க சொன்னாங்க, இப்போ நான் வந்து பிலிப்பைன்ஸில் இருக்கேன், எல்லாருக்கும் நானே போய் சொல்லுவேன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னாங்க. அப்படிலாம் இல்லை, உங்களுக்கு கிடைக்கணும்னு இருக்குது. உங்களில் யாருக்காவது ஒருத்தருக்கு தெரியும், டச் ஆகும், அவங்க போய் சொல்லுவாங்க, நீங்களே சொல்லலாம், அது நாளைக்கு நடக்கலாம், நடக்காமல் போகலாம். ஓகேவா? ஸோ எந்த தர்மத்தில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, அவங்க ராஜயோகியா இருந்தாங்கன்னா போன கல்பத்தில் அவங்களுக்கு இந்த டைம்ல டச் ஆகும், அவங்க வருவார்கள். சரியா? ஸோ நீங்கள் யாரும் அந்த மாதிரி பார்க்காதீங்க. அதே மாதிரி நம்மக்கிட்ட கோர்ஸ் எடுத்த நிறைய ஆத்மாக்கள் அவங்க இன்னைக்கு கிறிஸ்தவர்களாக இருக்காங்க, இஸ்லாமியர்களாக இருக்காங்க, வேற வேற தர்மத்தை ஃபாலோ பண்ணுறவங்களா இருக்காங்க, ரொம்ப சின்சியராக பாபா கனெக்ட் பண்ணுற குழந்தைங்களா இருக்காங்க. அவங்க என்கிட்ட கேட்கும்போது கேட்பாங்க, அண்ணா நான் வந்து தர்மம் மாறணுமான்னு கேட்டிருக்காங்க. இதில் தர்மம் மாறதுக்கு என்ன இருக்கு? நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்துக்காங்க. நீங்கள் இறைவனை நினைவு பண்ணால் தன்னை ஆத்மாவை உணர்ந்து ஆத்மாவை தந்தை அன்பா நினைவு செய்வீங்க. இவ்வளோதான் உங்களால் பண்ண முடியும். இந்த சடங்கெல்லாம் அந்தந்த குடும்பத்துக்கு தேவை. இப்போ நம்மளுக்கு நான் இறந்தா எங்கள் குடும்பத்தில் என்ன வழக்கப்படியோ அதுதான் பண்ணுவாங்க, என்னை கொண்டு போய் எரிச்சிருவாங்க, அவ்வளோதான். ஓகேவா? ராஜயோக ஸ்டைலில் பண்ண மாட்டாங்க, ராஜயோக ஸ்டைலில் தான். ஓகேவா? அப்போது இந்த லௌகீக கடமைகள் சடங்குகள்லாம் இருக்குல்ல, அது அந்தந்த குடும்பத்தில் இருக்க மாதிரி பண்ணிட்டு போயிடுங்க, அவ்வளோதான். நீங்கள் சர்ச்சுக்கு போகிறவங்க போங்க, அங்கேயும் போய் உட்காரும் போது நீங்கள் ஆத்மான்னு நினச்சி பரமாத்மாவை தான் நினைவு பண்ணுவீங்க.
இஸ்லாமியராக இருக்கீங்களா, நீங்கள் அல்லா கோயிலுக்கு போங்க, மசூதிக்கு போங்க, எல்லாம் பண்ணுங்க. அங்கேயும் நீங்கள் இப்படி தான் புரிஞ்சு நினைவு பண்ணுவீங்க. ஸோ இதனால் நீங்கள் இங்கேருந்து மாறி இங்கே வர்றதுக்கெல்லாம் ஒன்றும் அப்படி ஒரு சிஸ்டம்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் மத மாற்றம், தாய் முதல் திரும்புதல் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இந்த நாலேஜை புரிஞ்சுக்கணும், வீட்டில் உட்காந்து பரமாத்மா நினைவு பண்ணிக்கணும், சென்டரில் போய் யோகா பண்ணிக்கணும், இவ்வளோதான் விஷயம். சரியா? இல்லை பெருசாக காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஓகே, ஒரு தகவல் ரெண்டு நாளுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன். அதாவது நுங்கம்பாக்கம் சென்டர் வந்து ஜனவரி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து மார்ச் முப்பத்தொன்று வரைக்கும் காலையில் ஆறு மணி, சாயந்தரம் ஆறு மணி, அதாவது ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் இறைவனை நினைவு செய்து இந்த உலக அமைதிக்காக பிரார்த்தனை செய்யணும், யோகா செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ என்னென்னா நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. அதனால் ஒரு இனி ஒரு வாட்டி கூட சொல்லிவிடுவோம் அப்படின்றதுக்காக சொல்கிறோம். காலையில் அவங்க என்ன சொல்கிறாங்க, இஷ்ட தேவதைகளை கும்பிட்டுக்காங்க, மாலையில் சிவனை கும்பிட்டுக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களும் பண்ண ஆரம்பித்தா நல்லது. இதுக்கு அர்த்தம் வந்து காலம்பரம் ஒரு ஹவர் உட்காரணும், சாயந்தரம் ஒரு ஹவர் உட்காரணும் அப்படின்லாம் நம்ம கட்டாயப்படுத்தலை. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உலக அதி அமைதிக்காக கனெக்ட் பண்ணுங்க அப்படின்னு. ஆக்சுவலாக இப்போ வந்து பூமியில் அமைதி திரும்பி வருது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போர் வந்து ஒரு முடிவுக்கு வருது, அங்கே ரஷ்யா யுக்ரைன் போர் ஒரு முடிவுக்கு வருது. இது பாருங்க, இது அப்படியே இருபத்தி ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வரைக்கும் இப்படி போகும். அப்போ இங்கே கொஞ்சம் சரியாகி தான் அப்படி போகும். அதுக்கப்புறம் திரும்பவும் ப்ராப்ளம்லாம் வரும், அது வேறு விஷயம். ஸோ இங்கே உலக அமைதிக்கு நம்மளுடைய பங்கு என்னவாக இருக்கணும், டிஸ்ட்ரக்ஷனாக கன்ஸ்ட்ரக்ஷனா அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனாக தான் இருக்கும். அதாவது உலக அமைதிக்கு ஒர்க் பண்ணுறவங்கள தான் நம்ம இருக்கணும். ஸோ அதனால் நம்ம எல்லாரும் உலக அமைதிக்காக காலையில் அந்த ஆறுலேருந்து ஏழு, சாயந்தரம் அந்த ஆறுலேருந்து ஏழு, ராஜயோகிகள் காலையிலையும் சாயந்தரத்தும் இறைவனை தான் பரமாத்மா தான் கனெக்ட் பண்ணுவாங்க. பக்தி பண்ணுறவங்க முருகரையோ அல்லாவையோ இஸ் அல்ல இயேசுவையோ எப்படி வேணால் கனெக்ட் பண்ணுங்க, உலக அமைதிக்காக கனெக்ட் பண்ணுங்க. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.